இரண்டுக்கு அதிபதி எந்த விதத்திலும் இருள் தன்மை பெறல, பிரச்சனையே இல்லை. திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு பாதிப்படையாது. ஏழாம் ஆதிபத்தியம் எந்த விதத்திலும் இருள் தன்மை பெறல, கவலையே வேண்டாம். இந்த செவ்வாய் சூரிய காம்பினேஷனை நினைத்து கண்டிப்பா பாதிப்பு உள்ளாகல. பதினொன்றாம் இடம் வலுக்காம இருக்க வேண்டும். பதினொன்றாம் இடம் வலுத்து இந்த செவ்வாய் சூரிய காம்பினேஷன் இருக்குன்னா சிறு வயதுகள்ல இளம் வயதுகள்லயே திருமணத்தை கொடுத்து மறுபடி திருமண முறிவுகளையும் வாழ்க்கை சுவாரஸ்யம் இல்லாம பண்ணிடும். அப்ப இரண்டு ஏழு பதினொன்றாம் இடம் இந்த மூன்று பாவங்களை பொறுத்துதான் செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் பாதிக்குமான்றதை நம்ம பார்க்கணும். இந்த பொதுவான விதிகள்ல பெண்களுடைய ஜாதகங்கள்ல எண்பது சதவீதம் இந்த செவ்வாய் சூரியனுடைய நிலைப்பாடு இருக்கிறது. அவரெல்லாம் என்ன பண்ணணும்னா ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில எப்படி இருக்கும் பலன் அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இரண்டாம் இடத்துல இருள் இல்ல, ஏழாம் இடத்துல இருள் இல்ல, நீங்க கவலை கொள்ள வேண்டாம். பெண்ணாக இருந்தாலும் கவலை வேண்டாம். ஆனால் எழுபது சதவீத பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை மட்டும் உறுதிப்படுத்திக்கிறோம். சோ அது போல வேற என்ன விதியிலெல்லாம் இதை நிவர்த்தி பண்ணிக்க முடியும்? செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இருக்குன்னா குருவுடைய பார்வை, இந்த செவ்வாய் சூரியன் காம்பினேஷனோட சனி பகவான் இணைந்திருப்பது கண்டிப்பாக இந்த பிரச்சனையை முறையடிக்கிறது. நீங்க பயப்பட வேண்டாம். குருவோட இணைஞ்சோ அல்லது குரு பார்வையில இருந்துருச்சுன்னா, வலுத்த குரு ஸ்தான பலம் பெற்ற குரு பார்வையில இருக்குன்னா இந்த செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் பெரும் பாதிப்புகளை கொடுக்கறது இல்ல. இப்ப செவ்வாயும் சூரியனும் யாருடைய ஜாதகங்கள்ல இணைந்து இருக்கிறதோ அவங்க எல்லாம் அவங்க ஜாதகத்துல இரண்டு ஏழாம் இடம் பதினொன்றாம் இடத்தையும், அதுபோல அந்த கிரக இணைவில் ஸ்தான பலம் பெற்று செவ்வாயும் சூரியனும் இருக்கிறாருன்னா.